மாண்புமிகு முதல்வர் தளபதியார் அவர்கள் தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில் முதல் கட்டமாக 4 லட்சம் பேருக்கு திண்டுக்கல் மாவட்டத்தில் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக இந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மக்கள் கொடுத்த மனுக்களை எல்லாம் பரிசீலித்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 60,000 பேர் 62,000 பேருக்கு மொத்தம் 4,62,000 பேருக்கு இப்பொழுது நம்முடைய மாவட்டத்தில் இருக்க மகளிருக்கு உரிமைத் தொகை ரெண்டாவது கட்டமாக 62,000 இப்போ கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு லெவலில் ஏற்கனவே 1,14,00,000க்கு மேலே கொடுத்துருக்கோம். இப்போ இந்த முறை ஒரு 17 லட்சத்து சேர்த்தா 1,30,00,000 மகளிருக்கு தமிழ்நாடு முழுக்க இன்றைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக தேர்தலில் கொடுத்த வாக்குறுதியை தொடர்ந்து இப்போ இனிமேல் இந்த 62,000 பேர் போக யாருக்காவது விடுபட்டிருந்தால் அவர்களும் அவர்கள் அப்பீல் செய்யலாம். அவருடைய மனுவை நிச்சயமாக அரசு பரிசீலித்து வழங்க உரிய நடவடிக்கை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடுப்பார்கள். காரணம் என்னென்னா, தமிழ்நாட்டில் ஒரு மகளிர் கூட விடுபட்டு போகாமல் அவர்கள் கரங்களில் மாதம் மாதம் வழங்குகின்ற கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை வழங்க வேண்டும் என்பதில் முதலமைச்சர் அவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். வேற என்ன இதில்? ஆமாம், அது அவ்வளோதான் இல்லை.
சொல்லுங்க.
இப்போ நம்ம வந்து அவங்க வந்து உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு எதிர்கட்சியெல்லாம் விமர்சனம் பண்ணுச்சு.
மீடியாவில் லேடிஸ்க்கு லேடிஸ்
அவங்க வந்து அதிமுக விமர்சனம் பண்ணாங்க மகளிர் உரிமை தொகை. காரணம் என்ன, ஆட்சிக்கு வந்த நேரத்தில் கொரோனா பாதிப்பு உங்களுக்கு தெரியும்.
சொன்னாங்க.
தமிழ்நாட்டில் கடுமையான நிதி நெருக்கடி. ஆட்சிக்கு வந்த நேரத்திலே லட்சம் லட்சம் கோடான கோடி மக்களை உயிரை பாதுகாப்பதற்காக இந்தியாவிலே மிக அதீத முயற்சி எடுத்து நம்முடைய மாநிலத்தில் இருக்கின்ற மக்களை காப்பாற்றியவர் நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள். அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிக்கு ஈடான முயற்சி எந்த மாநிலத்திலும் இல்லை. ஏன்னா நமக்கெல்லாம் தடுப்பூசி 2 முறை வழங்கி நாம் உயிரோடு இப்பொழுது இருப்பதற்கு காரணம் அவர் எடுத்த நடவடிக்கை. மற்ற மாநிலங்களில் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். யூபியில் என்ன நடந்துச்சு, மற்ற மாநிலங்களில் எவ்வளோ சாவுகள் வந்துச்சுலாம் உங்களுக்கு தெரியும். அன்றைக்கு நிதி நெருக்கடி இருந்த நேரத்திலும் சரி, ஏற்கனவே கடந்த 10 ஆண்டு கால அதிமுக ஆட்சி காலத்தில் எல்லாம் வந்து நீங்கள் வந்து வருவாய் பற்றாக்குறை 60,000 கோடி அவங்க விட்டு போனாங்க. அப்போ ஆட்சிக்கு வந்தவுடனே நமக்கு வந்து கொரோனா வந்துருச்சு, அதற்கான செலவு அதிகமான செலவு. இதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தன்னுடைய சிறந்த செயல்பாட்டினால் அதை அரசை சிறப்பாக நடத்தி சொன்ன வாக்குறுதியை காப்பாற்ற வேண்டும் என்று 26 மாதங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் உள்ள மகளிர் அனைவருக்கும் 1,14,00,000 மகளிருக்கும் தொடர்ந்து 26 மாதம் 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 1000 ரூபாய் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இரண்டாவது கட்டமாக உங்களுடன் ஸ்டாலின் நிகழ்ச்சியின் மூலமாக 10,000 முகாம். அதாவது மக்களை போய் நீங்கள் ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கங்க, இதுவரைக்கும் எந்த ஆட்சி காலத்திலும் நீங்கள் வந்து மனு கொடுங்க, உங்கள் கோரிக்கை கொடுங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து ஏதாவது திட்டத்தை வழங்குகிறோம்னு சொல்லி போன ஒரே அரசு இன்றைக்கு இருக்கின்ற முதல்வர் தளபதியாருடைய அரசு என்பதை இந்தியாவிலே வேறு எந்த அரசும் செய்தது கிடையாது. 10,000 முகாம் தமிழ்நாட்டில் நடத்தியிருக்கிறார்கள். நடத்தி அதில் கொடுத்த மனுக்களை எல்லாம் ஆய்வு செய்து 78% மனுக்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. 78% நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். ஏதோ இப்போ மற்ற மாநிலம் நீங்கள் பார்த்து மகாராஷ்டிரா இடைத்தேர்தலில் சொன்னாங்க பிஜேபி நாங்கள் கொடுக்க போகிறோம்னு. ஆனால் 1008 கண்டிஷனை போட்டு கிடைக்காம இருக்கிறதுக்கு என்னவோ அதை செய்கிறாங்க. டெல்லியில் அதே மாதிரி தான். டெல்லியில் என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன் இல்லை என்ன நியூஸில் என்னென்னா, நீங்கள் நிறைய விதிமுறைகளை விதித்து அவர்களுக்கு அந்த பணமே வந்து இந்த திட்டமே அங்கெல்லாம் நிறைவேற்றப்படவில்லை. ஆக சிறப்பாக மிக நேர்த்தியாக மக்களை ஏமாற்றாமல் சொன்னதை சொன்னபடியே செய்து காட்டிய ஒரே முதலமைச்சர் நம்முடைய முதல்வர் தளபதியார் தான், வேறு எவரும் கிடையாது.
திமுகவோட கடைசி ஆயுதம் வந்து மகளிர் உரிமை தொகையும் பொங்கலுக்கான பரிசு தொகையும் தான் அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
எந்த திமுகவை பொறுத்தளவில், திராவிட மாடல் ஆட்சியை பொறுத்தளவில் நீங்கள் இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு எத்தனை திட்டங்களை சொல்லிக்கொண்டே இருக்கலாம், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் அதாவது வந்து எங்கேயுமே இன்றைக்கு அவர்கள் எந்த திட்டத்தையும் ஒழுங்காக செயல்படுத்தவில்லை. மக்கள் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தளபதியாரை என்ன சொன்னாலும் நம்புவார்கள். காரணம் என்னவென்றால் அந்த நம்பிக்கை இன்றைக்கு உறுதியோடப்பட்டிருக்கிறது. ஏன்னா விடியல் பயணம் நாங்கள் அறிவிக்கலை, வந்தவுடனே ஆட்சிக்கு வந்தவுடனே மகளிருக்காக வேண்டி கொண்டு வந்த மிக முக்கியமான திட்டம் நகர பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம்ங்கிற திட்டம் இந்தியாவிலே முத முத கொண்டு வந்தது நம்முடைய முதல்வர் தளபதியார் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆட்சிக்கு வந்து 5 வருஷமாக இன்னும் அந்த திட்டம் புதிய பேருந்துகள்லாம் விட்டு சிறப்பாக கிராமங்களுக்கு பேருந்து போய் வருகிறது, மக்கள் பயன்படுத்துகிறார்கள். இதுதான் இந்த ஆட்சியினுடைய சாதனை.
நீங்கள் வந்து மக்கள்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பைசா இல்லாமல் டவுனுக்கு வரலாம், போகலாம், பொருள்கள் வாங்கி செல்லலாம், ஆஸ்பத்திரிக்கு வரலாம், போகலாம், எதுக்கு வேண்டுமானாலும் வரலாம். அதுதான் அன்றைக்கி ஒரு இந்த ஆட்சியினுடைய சிறப்பு ஒவ்வொன்றா சொல்லலாம். ஏன்னா அன்றைக்கி வந்து அவங்க நம்ம இருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளும் படிக்கிறதுக்கு, பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் படிக்கிறதுக்கு மாதம் 1000 ரூபா. ஏன்னா தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், எத்தனை திட்டங்கள், எண்ணற்ற திட்டங்கள், ஏராளமான திட்டங்கள் நாம் செய்திருக்கின்ற இந்த அரசு செய்திருக்கின்ற சாதனைன்னு சொன்னால் நான் இன்னொன்று சொல்கிறேன் சார், 1.5 வருஷத்தில் எங்கேயாவது 2 லட்சம் வீடு இது வரைக்கும் கட்டி கொடுத்தா சொல்ல சொல்லுங்கள். எந்த மாநிலத்திலையும் விரல் நீட்டி சொல்ல சொல்லுங்கள். 3.5 லட்ச ரூபா கலைஞர் கனவு இல்லம் கட்டி முடிச்சாச்சு. 2 லட்சம் வீடு இன்னைக்கு கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. 20 ஆண்டு காலமாக பழுது நீக்கப்படாமல் இருந்த ஆதிதிராவிட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுப்பு வீடுகள் 1 லட்சம் வீடு பழுது நீக்கப்பட்டிருக்கிறது. 2000 கோடி கொடுத்துருக்காரு. நாங்கள் கேட்கவே இல்லை. நீங்கள் பூரா வீடையும் புதுப்பிச்சு புது வீடுனாலும் கட்டி கொடுங்கன்ட்டார். 25,000 வீடு புது வீடு பழைய தொகுப்பு வீட்டில் கட்டி கொடுத்துருக்கோம். இப்போ அது போக கம்ப்ளீட்டாக வந்து 1 லட்சம் வீடு வந்து பழுது நீக்கம் செஞ்சுருக்கோம். முதலமைச்சர் கிராம சாலை திட்டம் என்று கடந்த ஆட்சி காலத்தில் 10 ஆண்டு காலத்தில் போட முடியாத சாலைகள்லாம் 23,000 கிலோமீட்டருக்கு மேலே கிராமங்களை பூரா முதலமைச்சர் சாலை திட்டம் உங்களுக்கு கண்ணில் பளிச்சுன்னு தெரியும். நீங்கள் நேஷனல் ஹைவேஸில் பார்க்குற ரோடை நீங்கள் கிராமத்தில் இப்போ பார்க்குறீங்க. இதெல்லாம் ஆட்சியினுடைய சாதனைகள். சரியாக நம்ம குறைத்து சொல்ல முடியாது. பேருந்து வசதிகளாக இருந்தாலும் சரி, சாலை வசதிகளாக இருந்தாலும் சரி, எல்லா வசதிகளும் இன்றைக்கு முழுமையாக இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு வருகிறது. அதுபோக நீண்ட கால திட்டங்கள் இன்றைக்கு நடைமுறைக்கு வர இருக்கிறது. இன்றைக்கு டிசம்பர் 15 நான் நினைவில் வைத்திருக்கிறேன். டிசம்பர் 15 இந்த மாவட்டத்தில் காவேரி ஆற்றிலிருந்து வரக்கூடிய கூட்டு குடிநீர் திட்டங்கள்லாம் 15 டைம் சொல்லியிருக்கோம். ஆனால் ஒரு வாரம் முன்பின் ஆகலாம், ஒரு 10 நாள் ஆகலாம், 15 நாள் ஆகலாம். ஆனால் எல்லா கிராமங்களுக்கும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் வர இருக்கிறது. திண்டுக்கலுக்கும் வர இருக்குது. திண்டுக்கலுக்கு 10 MLD வரப்போகுது. இனி தண்ணிக்கு பஞ்சமே இருக்காது. நீங்கள் ஆத்தூர் டேம் தண்ணி மழை பெய்யலை, தண்ணி இல்லைன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா காவிரி தண்ணி நமக்கு 10 MLD கொண்டு வருவதற்கான பணிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆக எல்லா திட்டங்களும் அதிவிரைவாக இன்றைக்கு செயல்படுத்தப்பட்டு நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறது. அவங்க சொல்கிறது மாதிரி எங்களுக்கு கடைசி ஆயுதம்லாம் இல்லை. எங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதம்னு நான் சொல்ல விரும்பலை. அவங்க வந்து ஒன்றே ஒன்று, அவங்களுக்கு இருக்க ஆயுதம் ஒன்றே ஒன்று தான். ஒன்று ஈடி, எது ஒன்றாலும் இடி, அப்புறம் வந்து ரெய்டு. இதை தவிர அவங்ககிட்ட என்ன இருக்குது? இடி ரெய்டை தவிர income tax raid, ED raid, பொய் வழக்கு போடுவது. ஒரு ஜனநாயக நாட்டிலே எந்த காரணம் இல்லாமல் பொய் வழக்கு போடுவது, அரசியலை முடக்கலாம் என்று நினைத்தால் நடக்காது. எத்தனை வழக்கு போட்டாலும் இன்றைக்கு வந்து பொய்த்து போய்விட்டது. கோர்ட்டில் போய் பூராமே தோற்று போய்விட்டது. அவர்கள் ஆயுதம் பூரா பழுதடைந்த ஆயுதம், புசுவானம். ஆனால் எங்கள் ஆயுதம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.
பொங்கலுக்கு 5000 வழங்கணும்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருந்தார். பொங்கலுக்கு 5000 பரிசு தொகை வழங்கணும்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர்
அவர் கொடுத்தாரா?
நான் அன்னைக்கு
கோரிக்கை வச்சிருக்காரு.
இல்லை அவர் கொடுத்தாரா? இல்லை அவர் கொடுத்தாரான்னுட்டு.
இல்லை, அதுக்கு
ஆ இல்லை ஆ அது இல்லைண்ணா.
நான் அன்றைக்கே சொல்லிட்டேன், முதலமைச்சர் முடிவு செய்வார்.
இது முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். கொரோனா காலத்தில் வாழ்வாதாரம் இழந்த மக்களுக்கு 5000 ரூபா கொடுன்னு கேட்டு பார்த்தார். அப்போ ஏடிஎம்கே ஆட்சியில் எடப்பாடி முதலமைச்சர் இருந்தார். 1000 ரூபா தான் கொடுத்தார். முதலமைச்சர் பலமுறை சொல்லி பார்த்தா தரல. இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு எதிர்கட்சி தலைவர். நான் ஆட்சிக்கு வந்தால் முதல் வாக்குறுதியாக 4000 ரூபா தரேன்னு சொன்னார். ஆட்சிக்கு வந்ததையும் முதல் கையெழுத்து போட்டு 2 கோடி 9 லட்சம் பேருக்கு தலா 4000 ரூபாய் கொடுத்தது மாண்புமிகு இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி சொன்ன வாக்குறுதி நிறைவேற்றிருக்கார். அது இல்லாமல் 14 வகையான மளிகை பொருளையும் கொடுத்தார் 2 கோடி 9 லட்சம் பேருக்கு. அதனால் எடப்பாடி அது சொல்வதற்கு தார்மீக உரிமை இல்லை. அவர் கொடுத்திருந்தா சொல்லலாம். அதே மாதிரி விவசாய கடனை எப்படி தள்ளுபடி பண்ணார்னு சொல்லுங்களா? 28ஆம் தேதி எலெக்ஷன் அறிவிக்கிறாங்க. 26ஆம் தேதி அன்னைக்கு தள்ளுபடி பண்ணுறார் 12,000 கோடின்னு. என்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி. அதுக்கு சட்டத்தில் இடமே இல்லை. ஃபைனான்ஸ் செக்ரட்டரி யார் வேணால் கேட்டுங்க, நிதி ஆலோசகர் கேட்டுங்க. ஆனால் 2 நாள் எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க. இந்த 12,100 கோடியே நாங்கள் தான் கட்டுறோம். திமுக முதலமைச்சர் தான் இன்றைக்கி 5 வருஷமாக நபார்டு வங்கியை கட்டிகிட்டு இருக்கார். அதில் எங்களுக்கு வேறு கடனை வேறு கொண்டாந்து விட்டு போனார்.
13,000 கோடி, அது ஒரு 13,000 கோடி அறிவிச்சுட்டு போயிட்டாரு.
ஆ
இந்த பொங்கலுக்கு எவ்வளோ அறிவிப்பு இருக்கு?
அப்போ
இந்த
அதை
இப்போ
பொங்கலுக்கு
முதலமைச்சர்
ஒரே ஒன்று நான் சொல்கிறேன், ஒன்றே ஒன்று, நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து குறை சொல்கிறதுக்கு, இந்த ஆட்சியை பற்றி குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை. ரேஷன் கார்டு கேட்டாலும் உடனே கொடுக்குறோம், 10 நாள் உடனே கொடுக்குறோம், கூடுதலாக கொடுத்துருக்கோம்.
21 லட்சம் பேர் கொடுக்கணும். 21 லட்சம் பேர்
அரசுக்கு எவ்வளோ செலவு? 21 லட்சம் கார்டு கொடுத்துருக்கு. ரேஷன் கார்டை கொடுக்குறோம், சலுகையில் கொடுக்குறோம்.
கடன்
மகளிர் உரிமை தொகையை இப்போ கிட்டத்தட்ட இப்போ 17 லட்சம் இப்போ கொடுத்துருக்காங்க ரெண்டாவது வட்டமாக. இன்னும் எத்தனை பேருக்கு கிடைக்க 78% கொடுத்துருக்கோம் நம்ம மாவட்டத்தில். இன்னும் எவ்வளோ பேர் அவங்க கோரிக்கை வந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்குது. இந்த அரசை பொறுத்தளவில் எந்த கோரிக்கை வந்தாலும் மக்கள் நலன் காக்கும் அரசாக இருக்கிறது.
சாக
மக்களின் முதல்வர் தளபதியார். அவங்கள பொறுத்தளவில் 5 வருஷம் எங்கே இருந்தாங்கன்னு தெரியல. அப்படி ஒரு கட்சி இருந்துச்சா, தலைவர் இருந்தாரா, என்ன இருந்தாங்கன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ தேர்தல் வரப்போகுதுன்னு பிரச்சாரத்துக்கு வர்றாங்க. வந்து 4 நாள் வருவாங்க, வந்துட்டு அதோட போயிடுவாங்க. அவங்களுக்கும் மக்களுக்கும் சம்மந்தம் இல்லை. அவங்க எதை சொன்னாலும் நிறைவேற்றவும் முடியாது. அவங்களுக்கு வந்து அவங்க கூட்டணியும் கிடையாது. ஒரு அவ்வளோதான். தேர்தல் முடிஞ்சுன்னா அந்த கூட்டணி இருக்காது. அப்படி வந்து அது வேறு, இப்போ வேறு மாதிரி வர்றதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. நாங்கள் உறுதியாக இருக்கோம்.
ரெண்டாவது முறை தமிழ்நாட்டில் மிக மிக பெரும்பான்மையுடன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக தளபதியார் உறுதியாக வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார், வெற்றி பெறுவார். எள்முனை அளவு சந்தேகம் கூட இல்லை. அவ்வளோதான்.
சார், இப்போ வன்னியர்களுக்கு 10.5% இடஒதுக்கீடு வந்து வழங்க கோரி இன்னைக்கு தமிழகம் ஃபுல்லாக வந்து போராட்டம் நடத்தியிருக்காங்க. திமுக அரசு அதை நிறைவேற்றுவாங்களா?
நான் உங்களுக்கு நம்ம வந்து உங்களுக்கு ஏற்கனவே வந்து டாக்டர் ஐயா ராமதாஸ் போராட்டம் நடத்தினார்கள். ஆட்சிக்கு வந்த உடனே 89இல் வந்த உடனே முதல் தீர்மானம், நான் சட்டமன்ற உறுப்பினர், முதல் சட்டமன்ற உறுப்பினர், முதல் தீர்மானம் நாங்கள் போய் உக்காந்த உடனே வன்னியர்களுக்கு 20% இடஒதுக்கீடு தருவோம் என்று முதல்ல அந்த தீர்மானத்தை போட்டது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். 20% இடஒதுக்கீடை கொடுத்தார்கள். இன்றைக்கி வன்னியர்களுக்கு நீங்கள் வந்து அவங்க கேட்குறது 10.5%. ஆனால் அந்த 20% இடஒதுக்கீட்டில் இன்றைக்கி வன்னியர் சமுதாயம் பயன்பெறுவது 13%. எங்கிட்ட ஒரு சில புள்ளி விவரங்கள் இருக்குது, எங்கிட்ட நாங்கள் எடுத்திருக்கோம். இதில் யார் வேறு யாராக இருக்கா? உங்களுக்கு வந்து இங்கே வந்து முக்குலத்தோர் சமுதாயம் தென் மாவட்டங்களில் பிரமிளக்கல்ல மறவர் இருக்காங்க, அவ்வளோதான். இதில் அதில் அந்த 20% இடஒதுக்கீடில் சின்ன சின்ன காஸ்ட் இருக்குது, அதுக்கெல்லாம் பெரிய ஒதுக்கீடு போகிறதில்ல. பெரும்பான்மை ஒதுக்கீடு வன்னியர் சமுதாயத்திற்கு அவர்கள் கேட்கின்ற அளவிட விட கூடுதலாக இருக்கிறது. அது கேட்குறது அவங்க உரிமை. தனியாக எங்களுக்கு பிரித்து எங்களுக்கு மட்டும்னு கேட்குறாங்க, எங்களுக்கு மட்டும்னு கேட்குறாங்க. நம்ம வந்து ஒரு பொதுவாக தான் அரசு முடிவெடுக்கக்கூடியது. கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாரு, இஸ்லாமியர்களுக்கு கொடுத்தாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நம்ம கொடுத்த ஒதுக்கீடை வந்து கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் எங்களுக்கு நாங்கள் கூடுதல் எங்களுக்கு நாங்கள் இடம் பெறுறோம், பொதுவான போட்டிகளில் நிறையா பேர் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது தமிழ்நாட்டில், அதனால் எங்களுக்கு இடஒதுக்கீடே வேணாம்னாங்க. யார்? கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் கிறிஸ்டின்ஸ் வந்து எங்களுக்கு இடஒதுக்கீடு வேணாம்னு எல்லா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பாதிரியார்களும் வந்து கேட்டாங்க. தலைவர் கன்சல்ட் பண்ணாங்க. சரி, நாங்கள் ஏற்றுக்கிட்டோம். அவங்க தான் வேணாம்னாங்க. கலைஞர் கொடுத்தார், அவங்க வேணாம்னாங்க. அதோடு அப்படி போயிடுச்சு, அவ்வளோதான். எதுக்கு அதை சொல்கிறேன்னா, எந்த ஒரு முடிவும் மாநிலத்தின் அளவிற்கு அந்த இருக்கக்கூடிய நம்முடைய இடஒதுக்கீட்டை ஏற்கனவே 69%க்குள்ளாக நம்ம அடக்கி எந்தெந்த சமுதாயத்திற்கு எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதற்கு ஏற்ற முடிவுகள் எடுப்பார்.